Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். delhi election முடிஞ்சதுலேருந்து பல விதமான அனாலிசிஸ் எல்லா சேனல்லையும் வந்து பார்த்துருப்போம். நம்மளுடைய சேனலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து நோட் பண்ணியிருந்தோம். அதை நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். டெல்லி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வெறும் 3% ஓட், கிட்டத்தட்ட 3%னே சொல்லலாம், லெஸ் தேன் 3%, இத்தனைக்கும் 2.5 2.8 அந்த மாதிரி ஒரு சின்ன நம்பரில் தான் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை இழந்திருக்கிறது. ஆனால் அந்த 2.5% அப்படின்றது மிகப்பெரிய அதிர்வை டெல்லி தேர்தலில் ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா bjp ஒரு மிகப்பெரிய மெஜாரிட்டியான வெற்றி, 48 சீட்ஸ் அப்படின்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லை. 70 சீட்டில் வந்து கிட்டத்தட்ட 50 சீட் அப்படின்னு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆம் ஆத்மியை பவர்லேருந்து வெளியேற்றிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மியோடைய அசைக்க முடியாத தலைவராக இருந்த arvind kejriwal அவர்களும் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கார் அப்படின்றது தான் இதில் ஆச்சரியத்துக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு கட்சி ஆட்சியை இழப்பது அப்படின்றது வந்து பெருசு இல்லை. நம்ம ஊரில் ஒருவேளை ஜெயலலிதா அவர்கள் 1996 வந்து அவர்களே தோல்வி அடைந்தார்கள். அப்போ வந்து அது எவ்வளோ பெரிய படுதோல்வியாக பார்க்கப்பட்டது. அதையும் இதையும் ஒப்பிட்டால் நம்மளுக்கு புரியும் இது ஆம் ஆத்மிக்கு எதிராக எந்த அளவுக்கு ஒரு வீரியமான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது பாஜக அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதே சமயம் கெஜ்ரிவால் தோல்வி அப்படின்றது ஆம் ஆத்மியோடைய ஃபியூச்சரையே அப்படியே முடக்கி போட்டுருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம். ஏனென்றால் தலைமையே தோற்ற பிறகும் கூட கிட்டத்தட்ட 43% வாக்குகளை வந்து ஆம் ஆத்மி வச்சிருக்கு அப்படின்னா அவங்களுடைய ரூட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, கள அரசியலில் வந்து அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆன்டி இன்குமென்சி, 10 வருட எதிர்ப்பாலை இதெல்லாம் தாண்டி கெஜ்ரிவால் மீதே ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி அந்த முக்கியமாக modi அவர்கள், அமித்ஷா அவர்கள் ஒட்டுமொத்த மத்திய அரசும் வந்து களமிறங்கி எல்லாம் வேலை பார்த்ததுக்கப்புறமும் ஆம் ஆத்மி 43% வாங்கியிருக்கு அப்படின்னா அது சாதாரண விஷயமாக எடை போட முடியாது. இன்னொரு மாநிலத்தில் பஞ்சாபில் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள் ஆம் ஆத்மி கட்சியினர். ஸோ அந்த வீரியம் அவங்களுக்கு நிச்சயமாக குறையாது. இனிவரும் தேர்தலிலும் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் பட்சத்தில் ஆம் ஆத்மி வந்து தோற்கலாமே ஒழிய, ஆம் ஆத்மி கட்சியை முடிவடையலாமே ஒழிய, இந்த ஒரு தோல்வியால் மட்டுமே ஆம் ஆத்மி மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்றது நிச்சயமாக முட்டாள்தனம். பாஜக அதற்கு ஏற்ற மாதிரி காய்களை நகர்த்தி கொண்டிருக்கும் அப்படின்றது வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பாஜகவுடைய ஃபோக்கஸ் இப்போதைக்கு டெல்லியில் நிச்சயமாக இருக்காது. அவர்கள் இந்நேரத்திலிருந்தே நிச்சயமாக பீகாருக்கும் சேர்த்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா பாஜக ஒரு கட்சி வந்து 365 டேஸும் தேர்தல் மோட்லேயே வந்து இருப்பாங்க. இந்த தேர்தல் முடித்தோடனே அடுத்து எந்த மாநிலத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணணும், எந்த மாநிலத்தை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்றத வந்து நிச்சயமாக இந்நேரத்துக்கு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பட் டெல்லி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பேசி ஆகணும். இதில் என்னன்னா, தன்னுடைய தாயின் தோல்விக்கு மகன் இத்தனை ஆண்டு காலம் கழித்து 10 வருடம் கழித்து பழி வாங்கியிருக்கிறார் அப்படின்ற ஹெட்லைன்ஸ் தான் நிறைய இடத்துல வந்து பார்க்குறாங்க. எப்படி பழி வாங்கினா, யார் அந்த தாய் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பழைய வீடியோ சொல்லியிருக்கோம்.
ஷீலா தீக்ஷித் அப்படின்றவங்க தான் காங்கிரஸில் வந்து அசைக்க முடியாத தலைவராக இருந்தாங்க. பாஜகவை வீழ்த்தி காங்கிரஸை அரியணையில் அமர்த்தி தொடர்ந்து 15 வருடம், தொடர்ந்து 3 தேர்தலில் வெற்றி பெற்று 15 வருடம் சீஃப் மினிஸ்டராக டெல்லியில் வந்து இருந்தாங்க ஷீலா தீட்சித் அவர்கள். ஒரு மிகப்பெரிய அகில இந்திய தலைவராக உருவாக்கி கொண்டிருந்தார். அசைக்க முடியாத சக்தியாக காங்கிரஸை உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் சுரேஷ் கல்மாடி அவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த காமன்வெல்த் ஊழல் அப்படின்றது வந்து படிப்படியாக பரவி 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 எல்லா விதத்திலும் தொட்டதிலெல்லாம் ஊழல் அப்படின்ற அளவுக்கு வந்து காங்கிரஸுடைய இமேஜை டோட்டலாக காலி பண்ணிச்சு. அதில் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டவர் ஷீலா தீக்ஷித் அவர்கள் தான். கெஜ்ரிவால் அவர்கள் அண்ணா ஹசாரே ஆரம்பித்த அந்த இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் அந்த மூமெண்ட்டில் வந்து தன்னை இணைத்து கொண்டு ஒரு அரசியல் கட்சியாக ஆம் ஆத்மியை தொடங்கி வீரியமாக செயல்பட்டார். ஒட்டுமொத்த இந்தியாவில் தான் ஒருவன் மட்டும்தான் கரப்ஷனை வீரியமாக எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு டெல்லி தேர்தலை வந்து அவர் எதிர்கொண்டார். அதில் எல்லாருமே வந்து சேஃபான தொகுதியை பார்த்து நிற்பாங்க, ஆனால் நான் முதல்வருடைய தொகுதியை, இந்த முதல்வர் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு குற்றச்சாட்டு வைத்த கெஜ்ரிவால் அவர்கள் அந்த முதல்வரின் தொகுதியிலேயே நான் வந்து களமிறங்கி அவர்களையே வீழ்த்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இறங்கி ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு கிடையாதுங்க, 25,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஷீலா தீக்ஷித் அவர்கள் வந்து வீழ்த்தினாங்க. இது கிட்டத்தட்ட அவர்களுடைய கேரியர், பொலிட்டிக்கல் கேரியரே முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 98 அண்ட் 2003 வந்து கோலே மார்க்கெட் அப்படின்ற கான்ஸ்டியூன்சி, இப்போ இருக்கிற அதே புதுடெல்லி கான்ஸ்டியூன்சி தான், அப்போ வந்து கோலே மார்க்கெட் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஷீலா தீக்ஷித் அவர்கள் 2 முறை ஜெயிச்சிருந்தாங்க. 2008 வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு நடந்த பிறகு அந்த தொகுதிக்கான பெயர் நியூ டெல்லி அப்படின்னு மாற்றினாங்க. அதிலும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் கெஜ்ரிவால் அவர்கள் 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்களை தோற்கடித்த பிறகு டெல்லியின் முதல்வராக மட்டும் இல்லை, அவர்களுடைய பொலிட்டிக்கல் கேரியரே முடிஞ்சிருச்சு. அண்ட் முதல்வரை வீழ்த்தி முதல்வர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துக்கு கெஜ்ரிவால் வந்தது. அவர் ஆல் ஓவர் இந்தியாவிலேயே வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதே டேவிட் வர்சஸ் கோலியாத் அந்த கதை ரிப்பீட் ஆகிருக்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரை வீழ்த்திய முதல்வராக இருப்பாரா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். பட் bjpயோட 47 வயதான பர்வேஷ் வர்மா அவர்கள் முதல்வர் கெஜ்ரிவாலை அவருடைய சொந்த தொகுதியிலேயே தோற்கடித்திருக்கிறார் அப்படின்றது தான் இப்போ ஹைலைட்டாக இருக்குது. ஏன்னா இந்த ஆம் ஆத்மி கட்சியில் பொறுத்த வரைக்கும் மணிஷ் சிசோடியா ஆகட்டும், கெஜ்ரிவால் ஆகட்டும், மிக மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். சாதாரண மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஜெயித்திருந்தாலும் முதல்வராக இருக்கக்கூடியவர்கள், துணை முதல்வராக இருக்கக்கூடியவர்கள் தோல்வி அப்படின்றது வந்து அதிர்ச்சிகரமானதாக இருக்கும். ஒரு தோல்வியே அதிர்ச்சிகரம். இங்கே 2-3 பேர் பெரிய தலைவர்கள்லாம் தோல்வி அடைந்திருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷனுக்கு ஆம் ஆத்மி போகணும் அப்படின்றது ஒரு பக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த கோலியாத் டேவிட் அப்படின்ற உவமையை நாம் சொல்லியிருந்த போது பர்வேஷ் வர்மா அவர்கள் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்தது. ஏன்னா முதலமைச்சரை எதிர்த்து அவருடைய சேஃபான தொகுதியிலேயே இருக்கிறாரே அப்படின்றது ஒரு கண்டிஷனாக இருந்தது. பட் அசால்ட்டாக அவர் வந்து டிஃபீட் பண்ணியிருக்காரு. சாதாரணமாக இல்லை, 4500 ஓட்டுக்கு மேலே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பட் இதில் தான் ஒரு மிகப்பெரிய கேட்ச் இருக்குது. அந்த 4500 அப்படின்ற நம்பர் வந்து வேற ஒரு நம்பரோட கம்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே இருக்கிற வேட்பாளர் பட்டியலில் வந்து சந்தீப் தீக்ஷித் அப்படின்ற ஒரு வேட்பாளர் இருக்கார். காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டிட்டு இருக்காரு. அவர் 4089 வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒருவேளை கூட்டணி அமைத்து போட்டியிட்டிருந்தால் சந்தீப் தீக்ஷித் அவர்களுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் பக்கம் வந்திருக்கும் பட்சத்தில் கெஜ்ரிவால் அவர்கள் மிக மிக லைட்டான மார்ஜினில் ஒரு வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறாங்க. இது ஏன் நடக்கலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்தே இந்திய கூட்டணியில் காங்கிரஸும் கெஜ்ரிவாலும் ஒரே கூட்டணியாக இருந்த போதும் டெல்லி எலெக்ஷனில் வந்து அவங்க தோத்துட்டாங்க. கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொருந்தா கூட்டணி. காங்கிரஸும் நாங்களும் கூட்டணி வைத்தால் எந்த காங்கிரஸின் ஊழலை எதிர்த்து நாங்கள் கட்சியை தொடங்கினோமோ அதே காங்கிரஸிடம் மீண்டும் நாங்கள் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது ஒரு பொருந்தா கூட்டணியாக மாறிவிடும். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிஷ்னல் பேக்கேஜ் தான். அவங்களுடைய வேட்பாளர்களுக்கும் நாங்கள் தான் சேர்த்து உழைக்கணும், எங்களுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து குறையிற மாதிரி ஆகும், ஒரு தேவையில்லாத சுமையை தூக்கி கொண்டு நாங்கள் பயணிப்பது போல் ஆகிவிடும் அப்படின்னு கெஜ்ரிவால் அவர்கள் கருதி காங்கிரசுடன் எந்த விதமான கூட்டணியும் கிடையாது, இந்திய கூட்டணி அப்படின்றது பாராளுமன்ற தேர்தலோடு முடிந்து விட்டது, இந்த தேர்தலில் வந்து நாங்கள் தனியாக தான் போக போகிறோம் அப்படின்ட்டு கெஜ்ரிவால் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். பட் பல தொகுதிகளில் ஒருவேளை கெஜ்ரிவால் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி அமைத்திருந்தால் அந்த நம்பர் டைரக்டாக ஆட் ஆகியிருக்கும் பட்சத்தில் பல தொகுதிகளில் பாஜகவை அந்த கூட்டணி வீழ்த்தி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. பட் இது எல்லா இடத்துலையும் நடக்குமா இல்லையான்னு அப்படி தெரில. பட் இந்த சந்தீப் தீக்ஷித்தோட முக்கியத்துவம் என்ன? 4000 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. காங்கிரஸ் அங்கே பெரிய செல்வாக்கு இல்லை. 4000 ஓட்டு வாங்கினதால மட்டும் என்ன, இதுக்கும் தலைப்புக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கலாம். சந்தீப் தீக்ஷித் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஷீலா தீக்ஷித் அவர்களுடைய மகன் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அதாவது எந்த தாயை வந்து கெஜ்ரிவால் அவர்கள் வீழ்த்தினாரோ அந்த தாயின் அதே தொகுதியில் கெஜ்ரிவாலை அவரால் வீழ்த்த முடியவில்லை அப்படின்னாலும் அவருடைய தோல்விக்கு ஒரு பங்காக இருந்திருக்கிறார் அப்படின்றது தான் சமூக ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய அனாலிசிஸாக போய் கொண்டிருக்கிறது. தாயின் தோல்விக்கு பழிவாங்கி விட்டாரா சந்தீப் தீக்ஷித் அப்படின்றது தான் இப்பொழுது ஒரு கேள்வியாக இருக்கிறது. பட் நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணியாகணும்ல. இதே மாதிரி காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒரே கூட்டணி வைத்திருந்தால் இது உண்மையிலே அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் தெரியுது. இதுக்கு ஒரு சாம்பிளுக்காக நம்ம பழைய எலெக்ஷனோட டேட்டாவை கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது போன எலெக்ஷனில் கெஜ்ரிவாலுக்கு அகெயின்ஸ்டாக இப்போ வந்து பர்வேஷ் வர்மா நின்ன மாதிரி அப்போதைக்கு சுனில் யாதவ் அவர்கள் நின்னாங்க. பட் பாஜக படுதோல்வியை சந்தித்தது.
ஷீலா தீக்ஷித்தை 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் கெஜ்ரிவால் தோற்கடித்திருந்தார். சுனில் யாதவை 21,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார் கெஜ்ரிவால் அவர்கள். அந்த டைமும் காங்கிரஸ் 3200 ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தது. ஸோ காங்கிரஸுக்கு போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு ஹைப் இல்லை அப்படின்றது தெரியுது. வேறஸ் பாஜக பயங்கரமாக, அதாவது 25,000 வாக்குகள் பின்தங்கியிருந்த போதும் அதை தாண்டி ஒரு 4,000 வாக்குகள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது உண்மையான வாக்குகள் நேராக பாஜகவுக்கு போயிருக்கிறது அப்படின்றது தான் நம்மளுடைய அனாலிசிஸாக இருக்கிறது. ஒருவேளை ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி வைத்திருந்தால் அது ஒரு பொருந்தா கூட்டணியாகத்தான் அமைந்திருக்கும். ஆம் ஆத்மியின் வாக்கு காங்கிரசுடன் கூட்டணி இல்லாத போதே இந்த அளவுக்கு சரிந்திருக்கிறது அப்படின்னா காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் பயங்கரமாக சரிந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இதில் பியூட்டிஃபுல் என்னன்னா, வர்மா அவர்கள், பரேஷ் வர்மா இப்போது வந்து கெஜ்ரிவாலை தோற்கடித்திருக்கிறார்ல, அவரும் அந்த சிஎம் கேண்டிடேட்டுக்கான ரேஸில் ஒரு முக்கியமான நபராக இருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். ஒருவேளை அவர் சிஎம் ஆகும் பட்சத்தில் ஷீலா தீக்ஷித் அவர்களை தோற்கடித்தவர் கெஜ்ரிவால், அவர் சிஎம் ஆனார். இப்போ கெஜ்ரிவால் சிட்டிங் சிஎம்மாக இருக்கிறவரை தோற்கடித்த பரேஷ் வர்மா அவர்கள் மீண்டும் சிஎம் ஆனால் நியூ டெல்லியில் யார் வந்து சிஎம் தோற்கடிக்கிறாங்களோ அவங்க தான் சிஎம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்ட் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லியோட அரசியல் ட்ரெண்ட் இதை தொடர்ந்து வித்தியாசமாக மாறலாம் அப்படின்றதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. டெல்லியின் புதிய முகமாக, அதாவது டெல்லியில் பாஜக ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு பிறகு, அங்கே பாஜகவின் முகமாக அறிவிக்கப்பட போபவர், முதல்வர் வேட்பாளராக இருக்க போபவர் யார் அப்படின்னு உங்களுக்கு யாரை தோணுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.